டிஸ்ட்ரிக்ட் அண்ட் செலெக்ஷன் இது பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து பதிவு பேமெண்ட்டும், அதுக்கடுத்தது வந்து பிரிண்டிங் வந்து நீங்கள் போட்ட அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கணும். இப்போ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரெடியாக இருக்கும். இப்போ உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், உங்களோட name of the candidate, email and application fee எவ்வளோங்கிறது இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் செலக்ட் the payment. Maximum வந்து online payment, RuPay payment, cards இருக்குது, credit card, debit card and online net banking, U P I, இந்த மாதிரி கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணிவிட்டு எதுங்கிறத ப்ரிஃபர் பண்ணிட்டு பேன்னு கிளிக் பண்ணுங்கள். இன் சப்போஸ் பேமெண்ட் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அது எவ்வளவு, அது ஜிஎஸ்டி மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு இருக்காது. இது மாதிரி போட்டுட்டு ப்ரொசீட் வித் பேமெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா director of director of college education temporary பேசிஸில் அவங்களோட அப்ளிகேஷன் நேமு, அவங்களோட பேமெண்ட் ஸ்டேட்டஸ் கேப்சர்டுன்னு போட்டிருப்பாங்க, ட்ரான்சாக்ஷன் ஐடி, பேமெண்ட் ஐடி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீக்கு நான் இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இதில் போட்டு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க, இதை பிரிண்ட்டும் தனியாக எடுத்து வச்சுங்க. ஸோ அப்போ ஏர்லியராக சொன்னது தான், பதிவு செய்யப்பட்டாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு, அடுத்து அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து ஃபைனல் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் செலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பிரிண்டிங் அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் அப்லோட் ஆஃப் சர்டிஃபிகேட் இம்ப்ளிமெண்டேஷன். உங்கள் அப்ளிகேஷன் இப்படி டவுன்லோட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட நேமு, இமெயில் ஐடி, மொபைலு, மற்றது எல்லாமே இதில் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. உங்களோட எல்லாத்தையும் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணியே பார்த்துக்கலாம். அகடமிக்கலாக நீங்கள் வந்து என்ன யூஜி பிஜி என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே university, MPhil, PhD, NET SET, preferred district எல்லாமே இது ப்ராப்பராக. இப்போ நீங்கள் அப்ளிகேஷனை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணியாச்சு. உங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே இருக்கும், நீங்கள் எந்த டைமில் பண்ணீங்க, டெக்ளரேஷன் ஃபார்ம் இதில் இருக்கும், உங்கள் சைன் பண்ணுற இடத்துல இந்த ஃபார்ம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் U G mark sheet, P G mark sheet, MPhil, PhD, NET SET இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பர்மனெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சு, இல்லை டிஜிட்டலி இ சர்டிஃபிகேட், இல்லை எலக்ட்ரானிக் ஃபார்ம் எது இருந்தாலும் ஓகே. சான்றிதழ் சரிபார்க்க வர நேரம், தேதி இதெல்லாமே உங்களுக்கு மெசேஜாவோ அதுக்கப்புறம் மின்னஞ்சல் இமெயில் மூலமாக உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டதில் கொடுத்துருவாங்களாம். அச்சிடப்பட்ட இந்த விண்ணப்பம், கையொப்பமிட்ட உறுதிமொழி படிவங்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் நகலோடு எடுத்துக்கிட்டு, இதெல்லாம் இதோட ஃபோட்டோ காப்பியெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்டர்வியூக்கு நீங்கள் வரணும். இந்த அச்சிடப்பட்ட விண்ணப்பத்தினை கல்லூரி கல்வி இயக்குனர் அலுவலகத்துக்கு அல்லது சம்மந்தப்பட்ட கல்லூரிக்கு தபால் மூலமாக அனுப்புறதுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா அப்ளிகேஷனே ஏற்கனவே போயிடும். ஸோ அதனால் யூஜி, பிஜி, எம்ஃபில் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் என்னென்ன டிஜிட்டலாக வச்சுருந்தீங்களோ இது எல்லாத்தையும் இங்கே பத்திரமா வச்சுக்கணும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்கள் யூஜி, பிஜி இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒன்று ஒரே பிடிஎஃபாக வச்சு அதை வந்து ஒரு இமேஜில் maximum size two mega mega மெகாபைட்டில் நீங்கள் வச்சுக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி சர்டிஃபிகேட் இது எல்லாமே மெகா சைஸில் வச்சு சாய்ஸ் ஆஃப் இதில் ஃபைலை கிளிக் பண்ணி பிஹெச்டி ஃபைலையும் இதில் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்லோடுன்னு இதில் கொடுத்தீங்கன்னா அதோட முடிஞ்சிச்சு இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான டெம்பரரி வேக்கன்சிக்கான அப்ளிகேஷன். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய அந்த கோச்சிங் கிளாஸஸ்க்கு மற்ற இந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது வந்து ஒரு ஆப் ஒன்று கிளிக் பண்ணியிருக்கோம். அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பேனலாக பார்க்கலாம். அது எப்படி பண்ணணுங்கிறத நாங்கள் பார்க்குறோம். மறக்காமல் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த ஆப் எப்படின்னா